வணக்கம். என் பெயர் ஐயனார். நான் மதுரையைச் சேர்ந்தவன். சிறுவயது முதற்கொண்டே டிஎம்எஸ் அவர்களின் கணீர் என்ற குரலில் ஈர்க்கப்பட்டு இன்றளவிலும் அவருடைய பாடல்களில் மயங்கியிருக்கும் லட்சக்கணக்கானவர்களில் நானும் ஒருவன். அன்றாடம் அலுவல்களுக்கு பிறகு டிஎம்எஸ் அவர்களின் பாடலை கேட்டுவிட்ட பிறகே தூங்கச் செல்வது எனது வழக்கம். அவருடைய குரலில் மயங்காதவர்கள் எவரும் இல்லை. அவரது குரலில் காதல், வீரம், சோகம், பக்தி, பரவசம் போன்ற குணாதிசயங்களை போன்ற உணர்வுகளை அவர் வெளிப்படுத்தும் விதமே அவர்பால் என்னை ஈர்க்க வைத்தது. காலம் காலமாக எத்தனையோ பாடகர்கள் இருந்த போதிலும் அவருடைய பாடலில் ஒவ்வொருவரும் தானாகவே தானே பாடுவது போன்ற பாவத்தை ஒவ்வொருவரும் உணர்வது வழக்கம். அந்த வகையில் டிஎம்எஸ் அவர்களின் பாடல் எனக்கு இன்றளவிலும் பிடிக்கும்.
நான் வந்து சாமி பாட்டு தான் பெரும்பாலும் எனக்கு பிடிக்கும். முருகனோட இது பிடிக்கும் ரொம்ப எனக்கு. வருஷம் வருஷம் முருகனுக்கு வந்து நான் பாத யாத்திரை போவேன். இப்போ வந்து என்னால் முடியாமல் அன்னதானம் போட போகிறேன். அதனால் போகிற சாமிகளுக்கு நான் வந்து முருகனைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டு, அந்த பாட்டு டிஎம்எஸ் ஐயா படிக்கிற பாட்டை விருப்பப்பட்டு கேட்பேன் சமையல் பண்ணிக்கிட்டே. அதனால் அந்த சமையல் பண்ணிக்கிட்டே அந்த பாட்டை நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.